தம்பிக்கு அடிக்கடி மறந்து போயிருது. விக்கியுடைய அந்த தலைப்புகளை பார்க்கும் போதே சிரிப்பு சிரிப்பா வருது. ஹெச் ராஜா தோத்து போயிருவாப்புல, தமிழ்நாட்டில் இருக்கிறாரா இல்லையா? ஹெச் ராஜா தோத்து போகிற அளவுக்கு ஈரானுடைய அணு உலைகள் எல்லாம் காலி, ஈரானை துவம்சம் செய்து விட்டது. ஒவ்வொரு நாளும் இது தொடர்பாக செய்திகளை வெளியிட்டு வந்த இந்த தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக யூடியூபர்கள், அதிலும் இந்த தம்பி பொக்கிஷம், இவனுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு நமக்கு தெரியல. ஏன்னா பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாமாடா. இஸ்ரேல்காரன் செய்கிற எல்லா அநியாயத்தை நியாயப்படுத்தணும். அவன் எத்தனை குழந்தைகளை கொன்னாலும் சரி, எத்தனை பெண்களை கொன்னாலும் சரி, அத்தனையும் நியாயப்படுத்தணும். அதை என்னன்னா ஒரு மத கண்ணோட்டத்திலேயே பார்ப்பது. அவர்களை முதலில் மனிதர்களாக பாருங்கள். தாங்க முடியலை இவங்க சொல்லுகிற பொய்களை பார்த்தா. ஏண்டா அந்த பொய்களை சொல்லும் போது இவ்வளவு பொய்யை சொல்றோமே என்று சொல்லி உங்களை பார்த்து நீங்களே வெக்கப்படலையா? இஸ்ரேல் பெரிய ஜாம்பவான்னு காட்டிக்கிறேன்னு அதை சொல்லும் போது அந்த யூடியூப்ல வருமானத்தை எடுத்துக்கிறேன்னு. காசாவில் பாலஸ்தீன விடுதலை இராணுவமே இல்லை, டோட்டல் காலி, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டாங்க இஸ்ரேல்ன்றாங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில உச்சகட்டமான போர் நடைபெறுகிறது. ஈரான் தாக்குகிறது, அதற்கு நிகராக இஸ்ரேலும் தாக்குகிறது. இரண்டு முக்கியமான ராணுவ பலம் கொண்ட நாடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கிறது. அண்ணாமலையே ஆட்டுக்குட்டியே அண்ணாமலையை பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரி அண்ணாமலையே இப்ப டொனால்ட் ட்ரம்பை பார்த்து அதிர்ச்சி அடைவாப்ல. படியில ஏறும்போது ஒன்றை பேசிட்டு ஏறுவாப்ல, திருப்பி இறங்கும் போது வந்து வேறொன்றை பேசுவாப்ல. மாதிரி ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து போய் பாகிஸ்தான்ல தாக்கு தாக்குன்னு தாக்கி பாகிஸ்தான் ஒரு நாட்டையே இல்லாமலாக்கிட்டாங்க. மத்திய கிழக்குல ஒரு மிக மிக உச்சமான பதட்ட நிலை உருவாகி இருப்பது நமக்கெல்லாம் தெரியும். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான சண்டை உச்சம் தொட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் மீது சரமாரி தாக்குதல்களை நடத்துகிறார். அதே நேரம் ஈரான் இஸ்ரேல் மீதும் மாறி சரமாரி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இரண்டு நாடுகளும் உக்கிரமாக மோதிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இன்றைக்கும் காசாவிலே என்னவெல்லாம் நடக்கிறது, வெஸ்ட் பேங்க்ல என்னவெல்லாம் நடக்கிறது, அதையொட்டி சர்வதேச நிலப்பரப்பிலும் ஈரான் இஸ்ரேல் மோதலிலும் இந்த நிமிடம் வரைக்கும் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். செய்திக்குள்ளே போறதுக்கு முன்பதாக ஒரு சில விவகாரத்தை நம்ம மீட்டி பார்ப்பது நன்றாக இருக்கும். என்னன்னா, நமக்கெல்லாம் தெரியும், அண்மையில் காஷ்மீர்ல பாகிஸ்தானை சேர்ந்த சில பேர் உள்ள நுழைஞ்சு தாக்குதல் நடத்தினதோட இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு உக்கிரமான சண்டை உருவானதை நம்ம எல்லாரும் ஊடகங்கள்ல பார்த்திருக்கிறோம். அந்த சண்டையில பார்த்தீங்கன்னு சொன்னா, சண்டை எப்படி முடிவுக்கு வந்ததுங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பிரபலமான நடிகர்கள் எல்லாம் இருக்கிறாங்களா இல்லையா? இந்த ரஜினி, கமல், அஜித், விஜய், சரத்குமார், அர்ஜுன், இந்த ஓர ஆரம்பிச்சத்தோடு இந்த தமிழ்நாட்டு யூடியூபர்ஸும் தமிழ்நாடு தொலைக்காட்சிகளும் பண்ணின அட்டகாசம் இருக்குது.
மாதிரி ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து போய் பாகிஸ்தானில் தாக்கு தாக்குன்னு தாக்கி பாகிஸ்தான் ஒரு நாட்டையே இல்லாமலாக்கிட்டாங்க. அந்த பார்வையை நம்ம பார்க்க முடியும். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த ஓர ஆரம்பித்ததோடு இந்த தமிழ்நாட்டு யூடியூபர்ஸும் தமிழ்நாடு தொலைக்காட்சிகளும் பண்ணின அட்டகாசம் இருக்குது, அந்த அளப்பறை தாங்க முடியாமல் போயிடுச்சு. கடைசியில் என்ன ஆனது? ஒன்றுமில்லை, சமாதானமாக போங்கடான்னு ட்ரம்ப் சொன்னார், நாங்கள் சமாதானமாக போயிட்டோம் என்று முடிஞ்சு போச்சா இல்லையா? ஆனால் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, முடிந்து போனது, பாகிஸ்தான் காலி, அது நடந்தது இது நடந்ததுன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காசா ஓர ஆரம்பித்ததுல இருந்து ஒவ்வொரு நாளும் இது தொடர்பாக செய்திகளை வெளியிட்டு வந்த இந்த தமிழ்நாட்டினுடைய குறிப்பாக யூடியூபர்கள், அதிலும் இந்த தம்பி பொக்கிஷம், இவனுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு நமக்கு தெரியலை. ஏன்னா பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேணாமாடா. என்ன அளவுக்கு கொண்டு வந்து வச்சாங்கன்னு சொன்னால், காசாவில் பாலஸ்தீன விடுதலை இராணுவமே இல்லை, டோட்டல் காலி, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டாங்க இஸ்ரேல்ன்றாங்க. ஆனால் 618வது நாளாகவும் இன்னைக்கும் அங்கே யுத்தம் நடந்துகிட்டு இருக்குதுங்கிறது தம்பிக்கு அடிக்கடி மறந்து போயிருது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்த தொலைக்காட்சிகளுக்கும் மறந்து போயிருது. என்னன்னா, இஸ்ரேல் பெரிய ஜாம்பவான்னு காட்டிக்கிறேன்னு, அதை சொல்லும் போது அந்த யூடியூப்ல வருமானத்தை எடுத்துக்கிறேன்னு, இதுக்காக இவ்வளவு தடுமாற்றம். அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா தாங்க முடியலை இவங்க சொல்லுகிற பொய்களை பார்த்தா. ஏண்டா அந்த பொய்களை சொல்லும் போது இவ்வளவு பொய்யை சொல்றோமே என்று சொல்லி உங்களை பார்த்து நீங்களே வெக்கப்படலையா? ஏன்னா இன்னைக்கு பார்க்குறோம், இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில உச்சகட்டமான போர் நடைபெறுகிறது. ஈரான் தாக்குகிறது, அதற்கு நிகராக இஸ்ரேலும் தாக்குகிறது. இரண்டு முக்கியமான இராணுவ பலம் கொண்ட நாடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கிறது. ஆனா இங்கே வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய அணு உலைகள் எல்லாம் காலி, ஈரானை துவம்சம் செய்து விட்டது. அவன் அந்த விக்கியுடைய அந்த தலைப்புகளை பார்க்கும் போதே சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏண்டா கொஞ்சமாவது ஈரான் நியூஸை பார்க்குறீங்களா இல்லையா? அங்கே இருக்கக்கூடிய அவங்க வெளியிடுகிற செய்திகளை பார்க்குறீங்களா இல்லையா? சரி, ஈரான்றதை பார்க்க தேவையில்லை, இன்டர்நேஷ்னலி வரக்கூடிய செய்தியை பார்க்குறியா இல்லையா? அதை பார்த்து செய்தி சொல்லியா அல்லது அவன் சொல்றதை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? யோசிக்கணுமா இல்லையா? என்ன காரணம்னா அவ்வளவும் வன்மம். இந்த நிமிடம் வரைக்கும் ஈரானுடைய இஸ்ஃபஹான் பகுதியில் இருக்கக்கூடிய அணு நிலையம் மீது தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். தப்ரீஸில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல் கூட டீப்லி நடத்தப்பட்ட தாக்குதல் கிடையாது. நாங்கள் மொத்தமாக அழிச்சிட்டோம் அந்த இடத்தை என்று சொல்லி இந்த நிமிடம் வரைக்கும் இஸ்ரேலே சொல்லலை. இன்னும் நாங்கள் அடிக்க வேண்டி இருக்கிறது, மொத்தமாக அந்த நிலையங்களை எல்லாம் அழித்து விட முடியாது, ஓரளவுக்கு எங்களுக்கு தடுக்க முடியும் என்றுதான் அவங்களே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்களை பார்த்தா என்னன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன ஒரு நோக்கம்னா, அந்த இஸ்ரேல்காரன் செய்கிற எல்லா அநியாயத்தை நியாயப்படுத்தணும். அவன் எத்தனை குழந்தைகளை கொன்னாலும் சரி, எத்தனை பெண்களை கொன்னாலும் சரி, அத்தனையும் நியாயப்படுத்தணும். அதை என்னன்னா ஒரு மத கண்ணோட்டத்திலேயே பார்ப்பது. அவர்களை முதலில் மனிதர்களாக பாருங்கள், அதற்கு பிறகு மத கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். இந்த உலகத்தில் எந்த இடத்திலும் எந்த அப்பாவிகளும் கொல்லப்படக்கூடாது, அநியாய கொலை எங்கும் நடக்கக்கூடாது என்கிற மனிதநேய சிந்தனை வருகிற போதுதான் கண்டிப்பாக அனைத்து நாடுகளிலும் அமைதி திரும்பும். இந்த மாதிரி பொய் பொய்யான செய்தியை சொல்றதுனால உங்களுக்கு என்ன மன திருப்தி வந்துட போகுது? இதை முதலில் இதை பார்க்கிற சகோதரர்கள் நம்ம பலமுறை இந்த மாதிரி பொய்யை சொல்றவங்கள சேனல்களை புறக்கணிங்க, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இந்த பொய்யை பார்த்து என்ன செய்ய போறீங்க? உண்மையான செய்தியை கொஞ்ச நேரம் ஒதுக்கியாவது தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் நமக்கு தேவையானது என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இஸ்ரேலிய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி எடியோத் அஹரனோத் இஸ்ரேலிய பத்திரிகையே வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ஈரானுடைய அணுசக்தி நிலையங்களுடைய பாதுகாப்பு அடுக்குகளை மொத்தமாக அகற்றுவதற்கு இஸ்ரேலிய விமானப்படைக்கு பல காலம் எடுக்கும். ஆனா இன்னைக்கு தம்பி விக்கி என்ன சொல்லியிருக்கிறான்னு கேட்டா, அடிச்சு தூக்கிட்டாங்க, அங்க அணு உலைகள் ஒண்ணுங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கிறான். இன்னைக்கு அவங்கள இஸ்ரேலே என்ன சொல்றான்னு கேட்டா, பல ஆண்டு எடுக்கும் அந்த அடுக்குகளை எல்லாம் முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிலைமை இப்படி இருக்கிறது இஸ்ரேலுக்குள்ள. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை, இந்த இன்றைய நாள் நடத்திய இரண்டாம் கட்ட தாக்குதல்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அந்த தாக்குதல்களில் இஸ்ரேலுடைய ஊடகங்களும் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, ஹரேதாவில் இருக்கக்கூடிய மின் நிலையத்தை இன்றைக்கு இலக்கு வைத்து ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. மின் நிலையம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மின் நிலையத்தை மொத்தமாக அழிக்கிறதுக்குண்டான உச்சகட்ட தாக்குதல்களை இன்றைக்கு ஈரான் நடத்தி இருக்கிற அதே நேரத்தில் சிசேரியா பகுதிகளில் இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய குடும்ப வீட்டின் மீதும் இன்றைக்கு ஈரான் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. சிசேரியாவில் பிரதமருடைய வீடு இருக்குது, எவ்வளவு பாதுகாப்பானதாக இருந்திருக்கும், அந்த வீட்டை நோக்கியே இன்றைக்கு தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த வீட்டை நோக்கி நடத்திய தாக்குதலில் வந்த ஏவுகணையை கூட இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஏரோ சிஸ்டங்களால் தடுக்க முடியல என்பதை அவர்களே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெஞ்சமின் நெத்தன்யாகு அந்த நேரத்தில் வீட்டில் இருக்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. இருந்திருந்தால் அவருக்கும் சேர்த்து தான் போட்டிருப்பாங்கிறது தெளிவாக தெரியுது. அவர் அந்த டைம்ல வீட்டில் இல்லை என்கிற செய்திகளையும் இஸ்ரேல் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் நடத்தப்பட்ட பகுதிகள் பற்றி எரிகிற காட்சிகள் வெளியாகி கொண்டும் இருக்கிறது. எனவே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குகிற அதே நேரம் இஸ்ரேல் மீது உச்சகட்டமான பதிலடியையும் ஈரான் கொடுத்து கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இர்னா நியூஸ் ஏஜென்சியும் வெளியிட்டிருக்கிற அதே நேரம் இஸ்ரேலுடைய அணுசக்தி பாதுகாப்பு நிபுணராக இருக்கக்கூடிய ஜொனாதன் பேண்டர் அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி, இங்கே இருக்கக்கூடிய தடுப்பு எவ்வளவாக இருந்தாலும் ஈரான் நம் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்களில் பயன்படுத்தக்கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உச்சகட்ட பலம் வாய்ந்தவை என்கிற காரணத்தினால அந்த பாலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு எதிராக நம்மால் நின்று பிடிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே நம்முடைய தொழில்நுட்பம் எவ்வளவு பலமாக இருந்தாலும் அதைவிட பலமான தொழில்நுட்பத்துடன் கூடிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளைத்தான் அவர்கள் தற்போது தயாரித்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இருக்கிறார்.
அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் தற்போதைய சூழல்ல இருந்து நாங்கள் மீள முடியாது என்று சொல்லி இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் சொல்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் தலைப்புச் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஒரு நாளுமே தனியை வந்து யுத்தம் பண்ணி ஜெயிக்கிற துப்பு இவங்களுக்கு இல்லைங்கிறத நம்ம எப்பயுமே பார்க்குறோம். அதனால தான் இந்த யுத்தத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தோட ஜெயிக்க முடியலை. அதுக்கே அமெரிக்கா வரணும்னு கிடக்குறாங்க. அமெரிக்கா என்ன செய்ய போகிறது என்பதையும் பார்ப்போம். அமெரிக்க ஜனாதிபதியை பொறுத்தவரையில் குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சும்பாங்க. டொனால்ட் ட்ரம்ப் பேச்சு அப்பயே போச்சு. ஏன்னா படியில் ஏறும்போது ஒன்றை பேசிட்டு ஏறுவாப்புல, திருப்பி இறங்கும் போது வந்து வேறொன்றை பேசுவாப்புல. ஹெச் ராஜா தோத்து போயிடுவாப்புல. தமிழ்நாட்டில் இருக்கிறாரா இல்லையா? ஹெச் ராஜா தோத்து போகிற அளவுக்கு இப்ப அண்ணாமலையே ஆட்டுக்குட்டியே அண்ணாமலையை பார்த்து அதிர்ச்சி அடைகிற மாதிரி அண்ணாமலையே இப்ப டொனால்ட் ட்ரம்பை பார்த்து அதிர்ச்சி அடைவாப்புல. என்ன நாங்க தான் மாத்தி மாத்தி பேசுறோம், நீ பேசுறது எல்லாமே மாறி பேசுறதாவே இருக்குது. அந்த அளவுக்கு நிலைமை மாறிக்கிட்டு இருக்குது. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கட்டத்தில் நாங்களும் சேர்ந்து தான் ஈரானை தாக்கினோம்ங்கிறாரு, திரும்ப இல்லை இல்லை எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறாரு, பிறகு சிறப்பான தாக்குதலுங்கிறாரு, பிறகு பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடுறோம்ங்கிறாரு, பிறகு வந்து நாங்கள் தாக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்ங்கிறாரு. என்ன சொல்றோம்ங்கிறதே அவருக்கு தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கிறாருங்கிறத. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இதுலையும் அதிலையும் மாறி மாறி தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எனவே அந்த சேனல்லையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்திக்கிற அதே வேளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக மறவாமல் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். அதே நேரத்தில் பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.